அப்பா எதையுமே கேட்டு வாங்குற மாதிரியா இருக்கு
ஏங்க காலையில பத்தலைன்னா சம்பளம் பத்தலைன்னா 100 ரூபா கொடுங்கன்னு கேட்கறோம்ல, அது மாதிரிதான்.
மாமா. அது வேற மாமா.
ஆ
இப்ப நீங்க பாட்டு வாசிச்சீங்க இல்லையா, இந்த பாட்டு வாசிச்சோன்னே நம்ம மனசுல எங்க போகும் யாரு நினைக்கும்?
ஆமா, ஆ கண்டிப்பா.
இப்ப புராணத்துல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கலியுக கர்ணன் அப்படின்னு சொல்லி கர்ணனை பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம்.
கர்ணன் புராணம் படிச்சிருக்கோம், பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆனா நம்ம நடைமுறையா ஒரு விஷயத்தை பார்த்தது அப்படின்னா கலியுக கர்ணன் அப்படின்னு அன்னதான பிரபு அப்படின்னா கேப்டன் விஜயகாந்தன் அவர்கள் தான்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அவரை பத்தி இந்த நேரத்துல நம்ம சொல்லணுமா இல்லையா?
அதாவது இறந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய புகழே தெரியுது.
இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அவர் நடித்த படத்துல இருந்து அழகான ஒரு பாடலை வாசிக்கிறீங்க. அப்ப அதை ரசிச்சவங்க கை தட்டினா தானே அந்த பாட்டுக்கு ஒரு மதிப்பு.
தெரியல பாட்டு என்னன்னு தெரியல.
தெரியல. சிந்திய வெண்மணி சிற்பிகள் முத்தாச்சு. அற்புதமான ஒரு சிறப்பான ஹார்மோனிய கலைஞர், நல்ல ஒரு சிறந்த ஒரு கலைஞர் என் மாமா அழகேசன் அவர்கள். ஏன்னா பெட்டிக்காரங்க பேரை சொன்னோன்னே எல்லா பெட்டிக்காரங்களும் பாடுவாங்க. சரி, பாடினா மட்டும் போதுமா? நம்ம திறமையை காட்டணும். நம்ம விடிய விடிய பாடத்தானே போதும்.
ஆமா.
வாசிப்பு திறமையை காட்டுவோமியான்னு சொல்லி அந்த வாசிப்பு திறமையை காட்டுறாரு பாருங்க, அதுதான் திறமை. இந்த திறமையை முத முத கொண்டு வந்தது யாரு? எங்க ஐயா NS Ganesan அவர்கள்.
யாரு? அவரே தான்.
அவர் தான் முத முத இப்படி கொண்டு வந்தாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தான் எல்லா கலைஞர்கள் பின்பற்றினாங்க.
நாடக உலகத்துக்கு கண்டிப்பா.
சிறப்பான ஒரு வாத்தியம். அரங்கமே அதிர்மளவிற்கு நந்திகப்பாக இங்கு மத்தளத்தை இசைத்து உங்களை எல்லாம் மொழிவிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் கோடையடி குமரன் மிருதங்க சக்கரவர்த்தி கரூரை சேர்ந்த அன்பு பங்காளி பிரகாஷ் அவர்கள். இவரகம் மிருதங்கம் விழா கண்டப்பட்டு விழா.
நல்லா சிரிச்சுக்கிட்டே. அடே எங்க அப்பா செவுல அரக்காளி புரிச்சு மேயிறாரு.
ஆமா, வாத்தியார்
ஆனா இருந்தாலும் இன்னைக்கு வர விடக்கூடாது. ஆமா, இன்னைக்கு மிருதங்கமா
விடக்கூடாதுன்னா இடமா போய் இதை வாசிச்சுட்டு வீட்டுக்கு போற மாதிரி பேசுறீங்க.
அப்படி இல்ல மாமா, போட்டின்னு இருக்கு இல்லையா?
ஆ ஓ, போட்டி போட்டி வந்துருச்சு.
பொறாம இருக்கக்கூடாது, போட்டி இருக்கலாம் இல்லையா? போட்டி வந்துருச்சு.
யாருக்கு
இன்னைக்கு நானா பங்காளி பிரகாஷான் பார்க்கணும்.
எதை வச்சு சொல்றீங்க?
நான் சொல்ற ஜதி அவர் மிருதங்கத்துல வாசிக்கணும்.
நீங்க வாயில சொல்றீங்க, அவங்க கையில அடிக்கணும்.
வளர்ப்பு அப்படி ஆயிடுச்சு. நானும் வாத்தியார்ட்ட படிச்சு வந்தேன், மிருதங்க பாடம் தான்.
என்ன படிச்சீங்க? நல்ல வேலை.
மிருதங்க பாடம் படிச்சேன்.
ஆ,
முருங்கைக்காவை களவாண்டு சொல்லி புடலையில காட்டி அடிச்சு அனுப்பிவிட்டாரு.
முருங்கைக்காக தான் வேலை.
முருங்கைக்காவில் சோடி இருக்குன்ட்டு. அதனால அதோட இங்கிட்டு வந்தவன்.
சரி,
இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு 10-15 பாடம் தெரியுமா இல்லையா?
ஆமா.
அதனால நான் சொல்ற ஜதி அவர் சரியா வாசிச்சுட்டாருன்னா அவர் பெரிய மிருதங்காரர்.
ஓஹோ, கண்டிப்பா.
ஓகேவா? தத்தி தகச்சுனு தத்தி தகச்சுனு தத்தி தகச்சுனு தத்தித்தா தலாங்க தகச்சுனு தலாங்க தகச்சுனு தலாங்க தகச்சுனு தத்தித்தா.
தத்தித்தா தத்தித்தா தலாங்கு தகஜனு தத்தித்தா தத்தித்தா எல்லாத்துக்கும் வாசிக்கிறாப்புல. தா பரக்கத்த பரக்கத்த பரக்கத்தம் தத்தித்தா காக்காளி இதுக்கு வாசிக்கிறாப்புலையப்பா. தெங்குறதத்தா தொங்குறதத்தா.
அப்புறம் ஒரு பொண்டாட்டிக்கு என்ன கல்யாணம் வேற ஆகல.
ஓ வீட்டுக்கு வேணுமோ? I'm sorry, I'm sorry, தெரியாம கேட்டுட்டேன். பலவாத்திய முகை பலவாத்திய மாமன்னன் இப்படியே ஊருக்குள்ள சொல்லுங்க, பொண்டாட்டி வேணும்னு. இந்த பிள்ளைக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. பலவாத்திய மாமன் சம்பளம் பத்தல சம்பளம் பத்தல சம்பளம் பத்தல சேர்த்துத்தா சம்பளம் பத்தல சம்பளம் பத்தல சம்பளம் பத்தல சேர்த்துத்தா சம்பளம் பத்தல சேர்த்துத்தா சம்பளம் பத்தல சேர்த்துத்தா சம்பளம் பத்தலத்தா சம்பளம் பத்தலத்தா. சம்பளம் பத்தலைன்னா காலையில மாப்பிள்ளைகிட்ட சேர்த்து கேளுங்க, கொடுப்பாரு. அச்சேரி சேர்ந்த அனுபவமா வி கே கதிரேசன் அவர்களுடைய தவ புதல்வர் வி கே செல்வம் அவர்கள் இவர்கள் தாளம் அண்ட் சீனு. அப்படி பொதுமக்கள் அனைவரும் அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் துவாரபதி நாடு கபடி குழு துவாரபதி உங்களை அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றார்கள். இந்த நாடகத்தின் அமைப்பாளர் சீரகம்பட்டியைச் சேர்ந்த அன்பு மைத்துனர் MC Padayappa அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாடகத்திற்கு மிக சிறப்பான முறையில் தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைந்து கொண்டிருக்கும் எங்களது ஒளிவொலி ஸ்தாபனம் ஸ்ரீ பாண்டியன் ரேடியோஸ். அன்பு நண்பர்கள், இங்கு ஒளிவொலி ஸ்தாபனம் சிறப்பான முறையில் தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைந்து கொண்டிருக்கும் எங்களது ஒளி ஒளி ஸ்தாபனம் ஸ்ரீ பாண்டியன் சவுண்ட் சர்வீஸ் அன்பு அதில் பணிபுரியும் சகோதரர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். இங்கே வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு அண்ணா அவர்களுக்கும் திருப்பதிக்கை உரிமையாளர் அன்பு மாமா கண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். ஆடல் அரசிகள், உண்மையிலே கிராமத்தார்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப மனசு ரொம்ப வேதனைப்பட்டு சொல்றேன். போற ஊர்லெல்லாம் ஒரு டான்ஸ் தான் போடுவாங்க. ஆனா இன்னைக்கு எனக்கு ரெண்டு டான்ஸுப்பா. சாணி தள்ளுறது எனக்குள்ள தள்ளுது, ஒன்னாச்சுக்கிட்டு மேய்க்கிறதே பெரிய கஷ்டம். இன்னைக்கு ரெண்டு இல்லையா? ஆமா, இன்னைக்கு நாட்டிய பியூட்டி ரெண்டு. எல்லாரும் நினைப்பிய பப்புன்கார கொடுத்து வச்சவேன்னு சிரிச்சுக்கங்க. மேக்கப் போடும்போது வெளியில தனியா தாயா உட்காந்து மேக்கப் போட்டேன், உள்ள ஜோடி ஜோடியா உட்காந்துருக்காங்க ஐயா. நடன மகிழ் நாட்டிய பியூட்டிகள் திண்டுக்கல்லை சேர்ந்து ஆர் மணிமேகலை அவர்களும் மதுரை மாநகரை சேர்ந்து MSK Bhavadharani அவர்களும் டான்சர் காமிக்கு.
உங்களையெல்லாம் மகிழ்விக்க காத்துக் கொண்டிருக்கிறேன் மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் எம் சூர்யா பவன் காமிக்கு அடிய நான் தான். சாப்பாடு நல்ல அற்புதமான ஏற்பாடு. வந்த கலைஞர்களுக்கு அறுசுவையான உணவு. ஏன்னா கிராமத்தார்கள் ஐயா ஊர்ல நிறைய வேலை இருக்கு, வந்த விருந்தாளிகளை கவனிக்கணும், நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால வந்த கலைஞர்களை கவனிக்க முடியாம போச்சுன்னா அது தப்பா போயிடும். அதனால உணவகத்துல நத்தம் மீனாட்சி மிஸ்ல சொல்லியிருக்கோம், வேணுங்கிறத சாப்பிடுங்க.
ஆஹா, எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க.
5000 ரூபா வந்தாலும் பரவாயில்ல, காசை நாங்கள் கொடுத்துறோம், வேணுங்கிறத நல்லா சாப்பிட்டு பார்சல் கூட கட்டிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிராமத்தார்கள் நல்ல அற்புதமான முறையில கலைஞர்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு கொடுத்தாங்க.
ஆமாம், பெரிய பெரிய சிறப்பு.
ரொம்ப அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அது பெரிய விஷயம் இல்லையா? அவர் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவர், அவர் நம்மளுக்காக அங்கே வந்து பக்கத்தில் நின்று அவங்க என்னென்ன வேணுமோ வேணுங்கிறத வச்சு கொடுங்க, சாப்பிட வைங்க, எப்போ ஏதாவது பார்சல் கட்டுறதா கட்டுப்பா.
காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வாங்கிக்கோங்க, இன்னும் வாங்கிங்க.
அந்த அளவுக்கு நல்ல ஒரு கவனிப்பு. ஏன்னா என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லை இல்லை,
செய்வனை வச்ச மாதிரியே காமிச்சுக்கிட்டு இருக்கியே, என்னப்பா என்ன சரக்கு போட்ட?
நீ சொன்னி இல்லை,
நான் சொன்னதே ஆரம்பிச்சிருச்சுல இப்பவே. பேசாம உட்காந்துரு சரியா?
ஓல்டு அண்ணன் சொல்லிட்டார், பேர் சொல்லிட்டாரு.
பேசாம உட்காந்துரு. என்னப்பு அமைதியாக உட்காரு. இந்த கையை பிடிச்சி ஆட காட்டுறது, அப்புறம் அவர் மூட விட்டாருவாரு சரியா? அமைதியாக உட்காந்துருக்கணும். என்னப்பு சரியா? அன்பா சொல்லும்பொழுது அன்பா கேட்கணும்.
கூத்த கெடுத்துப்படாதீங்க.
நீ குவார்டர் போட்டேன்னா நான் ஃபுல்லாக போட்டு இறங்குவேன் சரியா?
பேசாம அப்புறம் உள்ள படுத்துக்காரு, அப்புறம் நீ தான் நடிக்கணும்.
மொத்தத்துக்கு நான் கெடுத்து விடுவேன். எனக்கு இதுதான் பிடிக்க மாட்டேங்குது. நான் எல்லா எனக்கு சில நேரத்தில் கோவமே வந்துடும்.
ஆ
நம்ம அதை ஏதாவது தண்ணியை போட்டுக்கிட்டு நம்ம பேசணும்னு வைங்களேன், காலையில் ஊருக்காரங்க என்ன செய்வாங்க, நாடகக்காரங்க தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுத்துட்டாங்கடா நம்மளை தானே சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சில ஊரில் இப்படி தண்ணியை போட்டுக்கிட்டு நாடகத்தை கெடுக்கிறாங்க, ஊர்க்காரங்களை கட்டி வச்சு உரிக்க வேண்டியதானே. அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறாங்களே. அவங்களுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கு ஒரு நியாயமா? ஆமாம், போடுறாந்தா எல்லாரும் சேர்ந்து தண்ணியை போடுவோம், கெடுக்கிறதா மொத்தமாக சேர்ந்து கெடுப்போம். ஆமாம், ஒன்று அக்கணும் இல்லைன்னா பொக்கணும். அதனால் என்னை பற்றி ஐயாக்க சாப்பாடை நல்லா கவனிச்சாங்க. ஏன்னா போதும் சொல்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று சாப்பாடு. சாப்பாடு வைக்கும்போது நம்ம சொல்லுவோம், அண்ணே போதும், அண்ணே வைக்காதீங்க, ஐயா போதும், அண்ணே வைக்காதீங்க, சாப்பிட முடியாது, போதும், அண்ணே வேணாம், அண்ணே போதும், அண்ணே போதும். இது ஒன்று. ரெண்டாவது எது தெரியுமா? காவல்துறையாட்ட அடி வாங்கும்போது ஐயா அடிக்காதீங்க, ஐயா போதும், ஐயா உண்மை சொல்லிடுறாங்க, ஐயா போதும், ஐயா போதுமியா, இந்த பெட்டிக்காரன் ஐயா கஞ்சா வைக்க சொன்னது சும்மா பேச்சுக்கு. அப்ப போதும்னு சொல்றது என்ன? ஒண்ணு சாப்பாடு, ஒண்ணு அடி. மித்த எந்த விஷயத்தையும் மனுஷன் போதும்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரிய மனப்பக்குவம் யார்கிட்ட இருக்குன்னா தாய்மார்கள்ட்ட மட்டும்தான் உண்டு. ஒரு 60 வயசு 70 வயசு ஆயிடுச்சுன்னு இந்த வயசான காலத்துல பாருங்க, பேரை பத்தியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எந்த ஆசையுமே இருக்காது.
எப்படி? சரி.
அவங்க திண்ணையில உட்காந்துருப்பாங்க வெத்தலை பாக்க போட்டுக்கிட்டு. அப்ப அந்த பெண்களை பாருங்க, தலை மட்டும் தனியா ஆடும்.
ஓஹோ, எப்படி?
வேணாம் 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 வேணாம், போதும் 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 போதும், முருகா முருகா முருகா, தலை பிடித்து ஆடும். ஆனா ஆண்களுக்கு பாருங்க, 90 வயசானாலும் சரி தலை இப்படி ஆடாது.
ஓஹோ, சரி. ஆ
வேணும் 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 வேணும், இன்னும் வேணும், சரக்கு வேணுமா? ஆமா வேணும் வேணும்.
கஞ்சா கஞ்சா வேணுமா? கஞ்சா வேணும் வேணும். பொம்பளை வேணும் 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 வேணும். அதுக்கு மட்டும் மண்டை வேகமாக ஆடும். மண்டா கழுட்டு போயிட.
ஓ
வயசு 90 ஆயிடுச்சு.
ஆ
90 வயசுல அந்த பொம்பளை பிள்ளைய பிடிச்சி என்னடா செய்வேன்?
ஏ
முடியலனாலும் உருட்டிட்டா கிடப்பேன். வேணும் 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 வேணும்.
ஏய்
எப்ப நம்ம இப்படி ஆட்டுறதை விட்டுவிட்டு எப்போ இப்படி ஆட்டுறோமோ அப்பதான் நல்லா இருக்க முடியும்.
அப்படி ஆடாதீங்க.
யாரு சொன்னா ஆடாதுன்னு?
நான் சொல்றேன், பிறந்ததுல இருந்து இப்படியா தொங்குது, அதனால இப்படித்தான் ஆடணும்.
எப்படி அது அப்படிதான், அதான் இப்படி ஆடுதுன்னு சொல்ல வந்தேன்.
ஆ பொம்பளை ஆளுக்கு அப்படி இல்லை, இங்கிட்டு இங்கிட்டு இருக்கிறது இப்படித்தான் ஆடணும், இப்படித்தான் ஆடணும்.
இப்படியா இருக்கு. சில பேத்துக்கு இப்படி ஆடும் தெரியுமா?
ஆ யாருக்கு எப்படி இருக்கோ அப்படித்தான் ஆடணும்.
அன்புள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி. நன்றிக்கு அந்த வணக்கம். அப்போனா ரெண்டு பேரும் உட்காந்து ஆராய்ச்சி பார்ப்போமே. ஆமா, அடுத்த டான்ஸ்கார பிள்ளைங்க.
ஆ ஆமா.
ஆமா, இன்னைக்கு 1க்கு 2 ஜோடி. ஒன்னொன்னா வரும், சிட்டு சிட்டா வருங்க. வரதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆ
என்னடா பப்புன்கார இவ்வளவு நேரம் நின்று பேசுறானே, நல்ல பிள்ளைகளா கூட்டிட்டு வந்திருக்காங்களா இல்லை கிழட்டு முறையில கூட்டிட்டு வந்திருக்காங்களா?
சொல்லிட்டு வந்துட்டாங்களா?
உட்காந்து பார்க்கலாமா எந்திரிச்சு போகலாமா?
சந்தேகப்படுவீங்க, படுங்க, ஆனா சந்தேகப்படாதீங்க.
இப்பெல்லாம் சந்தேகப்படக்கூடாது, படக்கூடாது. 16 நிறையாத பருவ மங்கைகள் தான் வந்திருக்காங்க.
ஆமா,
என்ன பொம்பளை பிள்ளைய பாவாடை சட்டை மாட்டேன்னா தலையை சீவனும் பூ வைக்கணும்.
இன்னும் வயசுக்கே வரல.
ஓ, வயசுக்கு வரலையா?
ஆ ஆ சரி சரி.
யாருக்கு வயசுக்கு வரல? நீ வேற பங்காளி டக்கலுக்கு வயசுக்கு வந்துருச்சா வரலையான்னு. அதனால பாப்பா உள்ள ரெடி ஆகிட்டு இருக்கு.
என்னம்மா அவன் என்னமோ குச்சி வச்சு குத்துன மாதிரியே கேட்குற.
குச்சி கட்டுறதே அவர் தானே. அதனால பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆ நல்லா.
பெரியவங்களா உட்காந்துருக்கீங்க, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில நல்லா வரணும், நல்லா படிக்கணும், ஒழுக்கமா வளரணும் பெத்தவங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து உங்க பிள்ளைகளை அடுத்த பெற்றோர்கள்ட்ட முத குறை சொல்லாதீங்க.
ஆ அப்படின்னா ஆ
இது பெரிய தப்பு, சொல்லக்கூடாது.
ஓ, நம்ம பிள்ளைகள ஆ
நம்ம பிள்ளைகளை அடிக்கலாம், திட்டலாம், என்ன வேணா செய்யலாம், அது நம்ம பிள்ளைய.
செய்யலாம். நம்ம பிள்ளைய தப்பு பண்ணா நம்ம வீட்டில் நம்ம கூப்பிட்டு நம்ம கண்டிச்சு நம்ம வீட்டில் தான் வச்சுக்கணும்.
வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் கதவை சாத்திக்கிட்டு மட்டார் மட்டார் அடிக்கலாம், வேண்டாம் அப்படி தப்பு பண்ணுன்னு சொல்லி சத்தம் போடலாம்.
ஆ நாலு செவுத்துக்குள்ள.
ஆனா அடுத்த பெற்றோர்கள்ட்ட என் பிள்ளை இப்படிதாங்க, உன்னை பெத்ததுக்கு நான் சும்மா இருந்திருக்கலாம், பிள்ளையாவே கல் விளங்காதவன் அப்படிலாம் பிள்ளைகளை பேசக்கூடாது.
இருந்திருக்கலாம். ஆ
அப்ப பிள்ளைங்க மனசுல ஒரு விரக்தி ஆயிரும், அப்பா அம்மாவே நம்மளை இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு என்ன ஆயிரும், அப்பா மேல வெறுப்பு வந்துடும், அம்மா மேல வெறுப்பு வந்துடும்.
பதிஞ்சு போயிடும்.
அந்த வெறுப்புகள் வராம இருக்கணும்னா பிள்ளைகளை பத்தி அடுத்த பெற்றோர்கள்ட்ட குறை சொல்லாதீங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, பிள்ளைங்க முன்னால பணங்காசுகளை வைக்காதீங்க.
ஏன்
இது நான் கண்ட அனுபவம். ஆமா மாமா, பிள்ளைங்க முன்னால பணங்காசுகளை வைக்காதீங்க.
எப்படி சொல்றீங்க? ஓஹோ,
ஏன்னா வாழ்க்கையில அடிப்பட்ட விஷயத்தை தானே நம்ம எடுத்து சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஆண்டை முனையத்துல நல்ல nadagam, நாடகத்துக்கு எந்த குறையும் கிடையாது.
ஆமா,
அது போற ஊர்ல பூரா பாருங்களேன், சம்பளம் போக ரசிகர்கள் பாராட்டி நம்மளுக்கு அன்பளிப்பு கொடுப்பாங்க.
அன்பளிப்பு
அது இப்ப வர ரூபா நோட்டு பூரா ரூபா நோட்டு மாதிரியா தெரியுது, எல்லாம் லாட்டி சீட்டு மாதிரி தான் தெரியுது.
வேற
ஆமா, 100 ரூபா தாளை பார்த்தா அது ஒரு கலரா தெரியுது, 500 ரூபா தாளை பார்த்தா அது ஒரு கலரா தெரியுது, எல்லாம் கலர் நோட்டு தான்.
தெரியுது. டிசைன் டிசைன்
இதில் மாமா அழகேச மாமா எங்கள் அக்கா வீட்டுக்கார அவர் தான் சொன்னார், மாப்பிள்ளை இங்கே வாடா, சம்பளம் நிறைய ஒரு பக்கம் இருந்தாலும் அன்பளிப்பு உனக்கு நிறைய வருது, இந்த காசை பூரா உண்டியில போட்டு சேர்த்து வை, தீபாவளி நேரத்தில் ட்ரெஸ் வாங்குறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்டா.
வருது. கண்டிப்பா. அது என்ன அப்ப சீசன் இல்ல.
அப்ப நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, வயசுல மூத்தவர் சொன்னா சரியாட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உண்டியில வாங்கி வந்த அன்பளிப்பு காசை பூரா உண்டியில போட்டு சேர்த்து வைக்கிறேன்.
ஆ ஆ
தீபாவளி வர்றதுக்கு ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி உண்டியில திறந்து காசை எடுத்து எண்ணி பார்க்கிறேன், ஒரு 30,000 ரூபாய் சேர்த்திருக்கேன்.
முன்னாடி ஆ பாரு ஆ ஓ
அன்பளிப்பு காசு மட்டும் அம்புட்டு புதுத்தாரு. எல்லா காசையும் ஒன்னா சேர்த்துவிட்டு லப்பர் பேண்ட் போட்டு சாமி ரூம்ல வச்சு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆண்டவா இந்த வருஷம் வந்து அன்பளிப்பு மாதிரி அடுத்த வருஷம் அன்பளிப்பு நிறையா வரணும்டா அப்படின்னு சொல்லி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பெட்ரூம்ல போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு சாமி ரூம்ல வந்து பார்க்குறேன்.
வரணும் சாமி ஆ ஆ ஆ
சாமி ரூம்ல வச்சிருந்தேன் 30,000 ரூபா காசு பணம், அந்த காசை காணாமுங்க.
ஆமா. ஐ தூக்கிட்டு போயிட்டாங்க திருட.
எவன் வைத்தறிச்ச பட்டான்னு தெரியல.
ஐயா
பட்ட பகல்ல என் சொந்த வீட்டில் நான் வச்சிருந்த 30,000 பணத்தை காணாம்.
என்னங்க சட்டை போடுறதுக்குள்ள ஒரு திருட வந்துட்டானா?
காசை காணா காசை காணான்னு வீடு முழுக்க நான் தேடி பார்க்குறேன், காசை காணாம்.
சரி.
எங்கள் அம்மா அங்கிட்டே உட்காந்துருந்துச்சு.
ஆ
எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறேன், ஏம்மா 30,000 பணம்மா இங்கே தாம்மா வச்சிருந்தேன், காசை காணா.
இங்க வீட்டுக்குள்ள யார் வந்தாங்களா? ஆ
காசை பாத்தியான்னு தான் கேட்டேன்.
ஆ என்ன சந்தேகப்படு
உடனே எங்கள் அம்மா, ஏண்டா பெத்த மனம் பெத்து புள்ள மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க, பெத்த தாயை பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற, நீலாம் நல்லா இருப்பியா, நாசமா போவேன், விளங்காம போவேன்.
திருடுன்னு சொல்றிய? எதை யாரு யாரு?
எங்க அம்மா எனக்கு சாபம் கொடுக்குது.
சூப்பர்ல.
காசை பாத்தியான்னு தான் கேட்டேன், அதுக்கு நாசமா போவியா விளங்காம போவியா லாரியில் அடிபட்டு போவியான்னு இப்படி பேசுனா நான் சொல்றது.
ஐய
ஏம்மா காசை பார்க்கல அதோட விட்டுரு, அதை விட்டுவிட்டு நீ லாரியில் அடிபட்டு சாவு இதெல்லாம் இப்படிலாம் பேசாதம்மா விட்டுரு அப்படின்னு சொல்லி பேச விட்டுட்டேன்.
ஆ ஓ
அடுத்து என் பொண்டாட்டிட்ட போய் கேட்குறேன், ஒருவேளை பால் காசு கொடுக்கறது கூட எடுத்துருப்பா, கேபிள் காசு கொடுக்கறதுக்கு எடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டிட்ட கேட்குறேன், ஏண்டி 30,000 ரூபா காசு இங்கே தாண்டி வச்சிருந்தேன், காசை காணா, காசை பாத்தியா?
ஆ அந்த வாக்கில் அங்கேயே வச்சிருக்கலாம்.
இதைத்தான் கேட்டேன். அவ அதுக்கு மேல போயிட்டாயா. என் பொண்டாட்டிக்கு சாமியே வந்துருச்சு.
எப்படி உயர்வா?
யார பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற?
என்ன
நான் தான்டா கோத்தா வந்திருக்கேன், கோத்தா.
நோத்தா?
மரியாதை கெட்டு போக முடியும். என்னடி கோத்தாங்கம்மானுக்கிட்டு இருக்க? காசை பாத்தியானா பார்த்தேன்னு சொல்லு, அது என்ன கோத்தாங்கம்மானுக்கிட்டு இருக்க? டேய், நான் மடப்புற காலி வந்திருக்கேன்டா.
ஆஹா,
பிச்சைக்கார பயலை, நாதாரி பயலை, விளக்கமார் புஞ்சு போகும், செருப்பு புஞ்சு போகும்.
மடப்புற காலையில ரொம்ப சக்தியானது.
ஏய்யா மடப்புறம் காலி செருப்பு புஞ்சு போகும், விளக்கமார் புஞ்சு போகும்னு பேசுற.
சாமி பேசலாம்யா.
என்ன பண்றது, சாமியாச்சே பயந்துக்கிட்டு நானும் நடுங்கி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
அதோட விட்றா பாருங்க வார்த்தைய. யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்டேன்? நானாடா 30,000 ரூபாய் காசு எடுத்திருப்பேன், தேவையில்லாம சந்தேகப்பட்டு கேட்டேன், உனக்கு ஒத்த கையும் ஒத்த காலும் இழுத்துருண்டா.
ஆ
அடே கொலகாரி முண்டை, காசை பார்த்தியான்னு கேட்டோம்னா கை கால் இழுக்கும்ல ஜாபம் கொடுக்குறாங்க, என்னடா உலகம் அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு.
புருஷனுக்கே சாவம். ஆ ஆ
காசை காண காசை காணன்னு சொல்லி 103 டிகிரி காய்ச்சலே வந்துருச்சு.
ஓ
காய்ச்சல் மாத்திரையை போட்டு பேசாம படுத்துட்டேன்.
போத்திக்கிட்டு
விடிய காலையில ஒரு 8 மணி இருக்கும்.
ஆ
என் பையன் ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரம், வேகமா வந்தேன்.
ஆ ஆ
அப்பா இந்த நோட்டில் ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு கொடுங்கப்பாண்ணே.
ஆ ஆ
எதுக்குடா கையெழுத்துன்னேன். ஒன்றும் இல்லைப்பா, ஸ்கூல்ல வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுத்தாங்க, அதை நான் செஞ்சு முடிச்சுட்டேன், நீ கையெழுத்து மட்டும் போட்டு கொடுண்ணே.
ஆ
ஏப்பா ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுத்தாங்கன்னு சொல்றியே, ஏதாவது தாஜ்மஹால் மாதிரி பொம்மை ஏதாவது செய்ய சொன்னாங்களா, இல்லை ஏதாவது ஓவியம் ஏதாவது வரைய சொன்னாங்களா, என்னடா ப்ராஜெக்ட் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி என் பிள்ளைகிட்ட கேட்குறேன்.
அதானே வரைஞ்சியா? ஆ சரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இந்த மகாத்மா காந்தி படத்தை கலர் கலரா ஒட்டிட்டு வர சொன்னாங்க, அதை நான் ஒட்டிட்டேன், நீ கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுங்க.
ஆ சரி. ஆ ஆ
அப்பதான் எனக்கு நறுக்குனுச்சு, உனக்கு தான் படமே வாங்கியே கொடுக்கலையே நானு, இவனுக்கு ஏது இந்த பணம் அப்படின்னு நோட்டை வாங்கி நோட்டை குறிச்சு வாக்குறேன்.
ஏன் அது கலர் கலரா
நான் வச்சிருந்தேன் பாருங்க 30,000 பணம்.
ஆமா.
அந்த பணத்துல இந்த காந்திய பூரா வெட்டி வெட்டி ஒட்டிருக்காயா கலர் கலரா.
ஆஹா,
கடைசியில 30,000 ரூபாய் அனாமத்தா போச்சு. மீதி ரூபா நோட்டை குப்பை தொட்டியில போட்டிருக்கேன் வேஸ்ட் பேப்பர்னு சொல்லி. இதுக்குன்னு பிள்ளைய தூக்கி போட்டு நான் மிதிக்கவா முடியும்? அது சொல்லுவாங்க தெரியுமா, முட்டை கோழிக்குதா கொச்சு வலி தெரியுமா?
வழி தெரியும்,
சம்பாதிக்கிற நம்மளுக்கு தான் இந்த வழி தெரியும். அதனால தயவு செய்து பிள்ளை முன்னால பணம் காசுகளை வச்சிடாதீங்க. அப்புறம் நம்ம வீட்டில் ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்லி ஒட்டின மாதிரி உங்க வீட்டில் ஒட்டிட போறாங்க. சூதானமா வச்சுக்கோங்க. நான் பிள்ளைய அனுப்புறேன் வெளியில.
Hello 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 hello.
Hello முதல்ல
சரி வேணாமண்ணே.
கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணில் ரெண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவா, கண்ணில் ரெண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. நரகாமாச்சி மீனாட்சி என்னதொரு நான் அறிய, தென்னாடோ என்னாடோ எந்த ஊரு நான் அறிய,
ராசாத்தி ராசாத்தி அட்ரஸ் என்ன கண்டு வீடி
ராவோடு ராவாக
அள்ளி வர நாங்க ரெடி.
கொஞ்ச நாள் பொறு தலைவா,
ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா,
கண்ணில் ரெண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா.
அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா.
முத்து கூட தூக்கத்தில பார்த்தே அந்த பூங்குயில, தூத்துக்குடி முத்தெடுத்து கொத்து வச்சு மாலை போல வேர்த்து கொட்டி கண் மூடிச்சு பார்த்தா, அவ ஓடி போனா உச்சி மேல பார்த்தா, சொப்பனத்திலே பறின எப்போதுமே வந்து நிற்பா. சொல்ல போன வேற சொக்க தங்கம் போலிருப்பா, தீக்குச்சி இல்லாம காதலிய பத்த வைப்ப,
தேனாரும் பாலாறும் போல வந்த கண்ணுக்குள்ளே
தேசிய கொடி போல குத்தி வச்சு நெஞ்சுக்குள்ள,
ராசாத்தி ராசாத்தி அட்ரஸ் என்ன கண்டு வீடி.
ராவோடு ராவாக அள்ளி வர நாங்க ரெடி.
முட்டு போடு முட்டு போடு என் தாய் கொடுத்த தமிழ் பிள்ளை முட்டு போடு. என்னோடு தான் கண்ணாமூச்சி என்று வாழும் பட்டாம்பூச்சி கட்டாயம் என் காதல் காட்சி கைகூடும் பத்தங்கள் சாட்சி உச்சி மாலை செஞ்சு வச்ச தேனா அவ சொந்தானையில் செஞ்சு வச்ச தேனா என்னுடைய காதலில் ரொம்ப ரொம்ப பத்திரமா
வந்த வண்ண வண்ண சித்திரமா
வேறொருத்தி வந்து தங்கையும் மனசு சத்திரமா அம்மா என்ன சொல்ல கட்டழக ஆவாரம் பூவாக
ஆத்தாடி அம்மாடி என்ன சொல்ல கட்டழகா ஆயரு
ராசாத்தி ராசாத்தி அட்ரஸ் என்ன கண்டுபிடி
ராவோடு ராவாக அள்ளி வர நாங்க ரெடி.
கொஞ்ச நாள் போரு தலைவா
ஒரு வஞ்சி கொடி இங்கே வருவா,
கண்ணில் ரெண்டில் போர் தொடுப்பா
அந்த வெண்ணிலவு போக்கடிப்பா.
ஒரு காமாட்சி மீனாட்சி என்ன பேரு நான் அறிய தென்னாடு முன்னாடு எந்த ஊரு நான் அறிய
ராசாத்தி ராசாத்தி அற்ற சொல்ல கண்டுபடி ராவோடு ராவாக அள்ளி வர நாங்க கொஞ்ச நாள் போற தலைவா ஒரு வஞ்சி கொடி இங்க வருவா, தன்னிலிருந்து போல் கொடுப்பா,
அந்த வெண்ணிலவு
போல் கொடுப்பா. என் மனவாணி சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். என் மனவாணி சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடு சின்னம் சிறு அழகே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களை போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன், சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்தேன், தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு பாடவே எடுத்து கூறவே இதயம் தாங்குமோ என் மனவாணி சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடு சின்னம் சிறு அழகே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். இறைவனிடம் வரங்கள் கேட்டேன், சுரங்களே அவனே கொடுத்தான். மனிதரே யாரும் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அனுடோ. பூமியில் யாரும் உணர்வாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ பயனிட வேண்டும், எனக்குள்ளோ கலங்கியதில்லை. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக்கொள்வேன். எல்லையில் உண்மை உண்டு, வேறென்ன வேண்டும்? என் மனவானே சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடு சின்னம் சிறு அழகே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். பொருளுக்காய் பாட்டை போனால் பொருளற்ற பாட்டே ஆகும். பாடினேன் நாளும் பொருளிலா பாட்டானானோ பொருளையே போட்டு செல்வார். போற்றுமே மனமுள்ளோ இல்லை பார்த்தோம், மனதினால் அவரை பார்ப்பேன். மனதினால் ராகம் இதுதானே. வாழ்க்கையெல்லாம் மேடைதானே, நாடகத்தில் ஓராயிரம் நோக்க வந்து நானும் பார்வையிலே. மனவானே சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடு சின்னம் சிறு அழகே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களை போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசையுண்டேன். சிறகுகளில் தேவானத்தில் பறந்து தினம் தினம் விரிந்து வந்தேன். ஒரு பாட்டு பாடுங்க எனக்கு தூரமே, இதயம் தாங்குமோ நீ கூறே. என் கனவானே சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடு சின்னம் சிறு அழகே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும்.